வணக்கம், welcome to Magizh foods. கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு ஜூஸ் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் ஜூஸ் தான். இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நீர்ச்சத்து நிறைய நிறைஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு பசி உணர்வையும் கட்டுப்படுத்தும். உடம்புல நீர் சத்து அளவு குறைஞ்சாலும் இது வந்து நம்மளை குறைய விடாமல் பாதுகாக்கிற தன்மை நம்ம அந்த வெள்ளரிக்காய்க்கு இருக்குது. அதில் தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வெள்ளரிக்காய், இஞ்சி ஒரு துண்டு, புதினா கொஞ்சம், எலுமிச்சம்பழம் ஒன்று, கொஞ்சமாக தேன். இதையெல்லாம் முத பொடியாக கட் பண்ணிக்கிறலாம். வெள்ளரிக்காயை வெள்ளரிக்காயெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புதினா இலை கொஞ்சம், தேன் இனிப்புக்கு தேவை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்துட்டாலே போதுமானது. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதோட சாறை இதோட பிழிஞ்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிடலாம்.
இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகமான நீர்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு காய்ங்க. இந்த வெள்ளரிக்காய் சாறை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். இதை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டயட்டில் ஃபுல்லாமே இந்த காயை நம்ம அதிகமாக சேர்த்துக்குவோம். இந்த வெள்ளரிக்காயில் என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உடலை நீரேற்றமாக வச்சுருக்குங்க. அதாவது உடலில் நீர்ச்சத்து குறையாமல் நம்மளை பார்த்துக்கும்.
தண்ணி ஊற்றி கழுவுங்க.
இதில் இருக்கக்கூடிய அஸ்கார்பிக் அமிலம் அப்புறம் காஃபிக் அமிலம் இது ரெண்டுமே நம்ம உடலை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க தேவையில்லாத கொழுப்புகளையும் இது குறைக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யுங்க.
நம்ம ஜூஸை வடிகட்டிக்கலாம்.
ஹார்மோன் இம்பேலன்ஸ் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இந்த வெள்ளரிக்காய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாமே இந்த வெள்ளரிக்காயை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரோஸ்டேட் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு கூட இந்த வெள்ளரிக்காய் பயன்படுங்க. இந்த அற்புதமான காய் ஜூஸை நீங்களும் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கலாங்க. என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் மகிழ் ஃபுட்ஸ். நன்றி.